விஜய் பல விஷயங்கள் பற்றி பேசலை. நமக்கு வந்து ஆணவ படுகொலைகள் பற்றி அவர் பேசுனது கிடையாது, ஜாதிய தாக்குதல் பற்றி பேசுனது கிடையாது, கூட்டு பாலியல் வன்கொடுமை பற்றி பேசலை. இப்போ கூட வந்து ஒரு ப்ளஸ் டூ மாணவனை ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன் பசங்கள்லாம் சேர்ந்து அடிச்சு கொண்டுட்டாங்க தஞ்சாவூரில். இதை மாதிரியான ஒரு பள்ளி கல்வியெல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறதெல்லாம் வந்து அவர் பேசுறதில்ல, நிறைய விஷயங்கள் பேசுறதில்ல. பட் நம்ம என்ன செய்ய முடியும்? என்னுடைய பாலிசி என்ன அப்படின்னா, ஏன் பேசலாம் கேட்கறது கிடையாது. நம்ம வந்து பேசினா சரியாக தப்பான்னு சொல்கிறது, சிலர் பேசலாம், சிலர் பேசாமல் இருக்கலாம் அவங்கள. ஆனால் பொது வெளிக்கு வந்தால், பொது வாழ்க்கைக்கு வந்தால், அரசியலுக்கு வந்தால் அவர் நிலைப்பாடு என்னன்னு தெரியும். அவர் சொல்கிறார்ல, கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு. கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாத்தின காங்கிரஸ் கட்சியுடைய சக்கரவர்த்தியோட பேசுறாரு, புரியுங்களா? காங்கிரஸ் கட்சி தான் எமர்ஜென்சியில் வலுக்கட்டாயமாக யாருடைய ஒப்புதலையும் பெறாமல் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாற்றுது. அந்த காங்கிரஸ் கட்சியை பேச்சு நடத்துறாரு. அறுநூறு மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க. எப்ப? ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி. அந்த அறுநூறு மீனவர்கள் கொல்லப்பட்ட போது ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் கட்சி. அவங்கள கூட்டணி வச்சார். எங்க அண்ணன் சீமான் ரொம்ப அழகா கேட்டார், எப்ப காங்கிரஸ் கட்சி கூட எப்படிப்பா கூட்டணி வைக்க முடியும்? எல்லா பிரச்சனைக்கும் அவங்க தானப்பா அடிப்படை காரணமாக இருக்கிறாங்க. ஈழ பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனையும் அடிப்படை காரணமாக அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்தா அவங்களோட சேர்த்து சேர்த்து நம்மளும் அடிப்பாங்களேன்னு சொன்னார். இதுதான் முக்கியமான விஷயம்.